உறவுகளுக்கு வணக்கம். நம்ம ஒரு முக்கியமான இடத்துல நின்று சில விஷயங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். கேட்கணும், கேட்டதை கவனிக்கணும், கவனிச்சதை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும். இந்த இடங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். நான் முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் புரிஞ்சுக்கிட்டதை அடுத்தவங்களுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லி புரிய வைக்கணும். அதன் மூலமாக என்னை புரிய வைக்கணும். இதெல்லாம் ஏதோ ஒரு கடுமையான விஷயம் மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னு சொன்னா, இத ஒரு எளிமையான காட்சி மூலமா உங்களுக்கு புரிய வச்சிடலாம்னு நினைக்கிறேன். வேட்டைக்காரன் அப்படின்னு ஒரு படம், விஜய் நடிச்ச புது ரிலீஸ் இல்லைங்க. அதற்கு மூலமான 1964 வெளிவந்த புரட்சி தலைவர் MGR நடிச்ச வேட்டைக்காரன் படம். அந்த படத்துல உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் அப்படிங்கிற பாட்டு ரொம்ப ஃபேமஸ். ஒருவேளை பாட்டு வரிகளை மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இப்ப இந்த வீடியோவை நிறுத்தி உடனே அந்த பாட்டை வீடியோவா ஒரு தடவை பாருங்க. அதுல இருந்து உங்களால ஏதாவது கத்துக்க முடியுதான்னு யோசிங்க. இப்ப நான் சொல்லி கொடுத்த முதல்ல நான் புரிஞ்சுக்கிறது, அதை அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றது, அதன் மூலமாக எனக்கு என்னை பற்றி மற்றவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு வழிவகுக்கிறது. இதை MGR மிகச்சிறப்பாக செஞ்சிருக்கிறார். இந்த ஒரு பாட்டை பார்த்தீங்கன்னா புரியும். இந்த பாட்டுல உன்னை அறிந்தால் அப்படின்னு அந்த பாடல் வரிகளின் பின்னால ஓடிடாதீங்க. அது கண்ணதாசனுக்கு சொந்தமானது. இசை KV Mahadevan அவருக்கு சொந்தம். பாடல் பாடியது MGR இல்லைங்க, அது TMS. படத்தினுடைய இயக்குனர் MA Thirumugam, படத்தினுடைய ப்ரொடியூசர் சாண்டோ சின்னப்பா தேவர். அட படுவாவி, இதெல்லாம் உட்காந்து மனப்பாடம் பண்ணுவியான்னு கேட்காதீங்க. ஒரு படம் பார்த்தா கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? ஏன்னா அதுல அவ்வளவு முக்கியமான செய்தி இருக்கு. இவங்களை எல்லாத்தையும் விட MGR மூலமாக கிடைக்கிற பாடம் முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் இப்ப அந்த பாட்டு சுச்சுவேஷனை நீங்க யூடியூப்ல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும், இல்லைன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த பாட்டினுடைய சீன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்துல அந்த கேரக்டர் நடிச்சிருக்கக்கூடிய ஹீரோயின் சாவித்திரி அவங்க முன்னாடி நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. MGR குதிரையில உட்கார்ந்துக்கிட்டு அவங்க பின்னாடியே போய் அவங்கள்ட்ட ஒரு பாட்டு பாடணும். இனாசி அவங்க கொஞ்சம் கோபமா போறாங்க, இவர் இது பண்றாரு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நாயகி முன்னால் செல்ல நாயகன் அவரை பின்தொடர்ந்து செல்லும் போது ஒரு பாட்டு வைக்கணும்னா எந்த மாதிரி பாட்டு வைப்போம்? நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன் அப்படிங்கிற ரேஞ்சில தானே பாட்டு இருக்கணும். ஆனா MGR தன்னை அரசியலுக்கு தயார் செய்து அழகா அந்த நேரத்துல உருவாகிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன யோசிக்கிறாரு, தான் இப்படி ஒரு தாய்க்குலத்தை கிண்டல் பண்ற மாதிரி பாட்டு அமைஞ்சிருச்சுன்னா தன்னை வந்து மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க, அவர்களை ஈர்க்கணும்னா இந்த இடத்துல ஒரு தத்துவ பாட்டு வைக்கணுங்கிற. நீங்க நிஜத்துல யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணை லவ் பண்ணணும்னு சொல்லி பின்னாடி போகும்பொழுது தத்துவம்லாம் பாடினோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அந்த பொண்ணு ஜென்மத்துக்கும் அவர் பக்கம் திரும்பவே திரும்பாது. ஆனா MGR அதை ஒரு காட்சியா பார்க்கல, தன்னுடைய இமேஜா பார்க்கிறார். வாழ்நாள் முழுதும் நான் சொல்லுவேன், இந்த உலகத்திலேயே MGR மாதிரி தன்னுடைய இமேஜ் அழகாக கட்டமைத்த ஒரு தலைவர் உலகத்திலேயே கிடையாதுங்க. அவ்வளவு ஒவ்வொரு படத்தினுடைய காட்சினா படம் வழியாக தான் MGR மக்கள் பார்க்கிறாங்க. அதனால அவர் என்ன பண்றாரு, இந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் அதிக கவனம் செலுத்துறாருங்க. முதல்ல அவர் தன்னை புரிஞ்சுக்கிறார், நம்ம லெவலுக்கு நம்ம இமேஜுக்கு இது செட் ஆகுமா, அப்ப நம்ம இமேஜுக்கு ஏத்த மாதிரி என்ன கொடுக்கலாம், இத மக்களுக்கு புரியுற மாதிரி என்ன, அவங்க அந்த பாட்டை பின்தொடர்கிற மாதிரி ஒரு தத்துவ பாடல், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் அப்படின்லாம் சொல்லி அவர்களுக்கான ஒரு செய்தியா அந்த பாட்டை வைக்கிறாரு. இப்ப மோசமான சூழல்ல கூட உயர்தரமாக சிந்தித்து MGR தன்னை மிக உயர்ந்தவராக வெளிக்காட்டுகிறார். முதல்ல MGR புரிஞ்சுக்கிறார் தான் என்ன பொசிஷன்ல இருக்கிறேன்னு. அடுத்து அந்த பொசிஷனை இந்த பாட்டு மூலமாக ஒரு காதல் காட்சியில தன்னை பற்றிய ஒரு உயர்வான சிந்தனை ஏற்படுத்தக்கூடிய பாடல் மூலமாக மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. மக்கள் புரிஞ்சுக்கிறது மூலமா என்ன செய்யறாருங்க, தன்னுடைய பிம்பம் இமேஜ டெவலப் பண்ணிக்கிறார். இப்படி ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நாம ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு நடத்தையிலும் ஒரு ஒரு சொல்லிலும் எப்படி இருக்கணுங்கிறது புரியுங்க. இதனாலதாங்க இந்த உலகத்துல மத்த எதாலையும் சாதிக்க முடியாத விஷயத்த Communication சாதிக்குதுங்க. நீங்க ஒரு ஆய்வு சொல்லுது, நாம் விழித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது தூங்குற நேரம் போக விழித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல 70% நேரம் எதையோ ஒன்ன பேசிக்கிட்டோ கேட்டுக்கிட்டோ கம்யூனிகேஷன்ல தான் இருக்கிறோமா. அப்ப எவ்வளவு முக்கியமானது வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையினுடைய 70% நேரம் அதுலதான் போகுதுன்னா, தயவு செஞ்சு மற்ற எல்லா திறன்களும் உங்களுக்கு இல்லைன்னா கூட இந்த Communication ஸ்கில்லுல அதிக கவனம் செலுத்துங்க. நீங்க கொஞ்சம் அந்த சுழல் வல்லனா மட்டும் ஆயிட்டீங்கன்னு சொன்னா உங்களை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது, உங்களால யாராலையும் ஜெயிக்க முடியாது. ரொம்ப கவனமா இந்த Communication ஸ்கில்ல வளர்த்துக்கங்க. இந்த 3 ஸ்டெப்ஸை புரிஞ்சுக்கங்க. இன்னொரு டூலோட அடுத்த பகுதியில சந்திக்கிறேன்.